மக்கள் எல்லோருக்கும் வணக்கம் இது உங்கள் அம்பிகை ஜோதிடம் நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன் பலன் என்னவென்றால் சுக்கர பகவானுடைய என்ன சார் சுக்கர பகவானுடைய பயிற்சி பத்தி அடிக்கடி போட்டிருக்கிறீங்க அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா இதற்கு முன்னாண்ட நம்ம ராகு கேது பயிற்சி போட்டோம் சனி பயிற்சி போட்டோம் செவ்வாய் பயிற்சி போட்டோம் குரு பயிற்சி போட்டோம் அது எல்லாத்த விட ரொம்பவுமே முக்கியமானது சுக்கர பகவானுடைய பயிற்சி அப்போ கிரகங்கள்ல பாத்தீங்கன்னா குரு பகவான் கிரகம் அதனை அடுத்து சுக்கர பகவானும் கிரகம் அப்ப சுக்கர பகவான் ஏன் இந்த நவ கிரகங்கள்ல ரொம்ப முக்கியம் அப்படின்னு கருதப்படுதுன்னா நவகிரகங்கள்ல கலஸ்தர காரகன் சுக்கர பகவான் ஒருத்தருடைய திருமணத்துக்கு முக்கிய காரணமாக இருப்பது இந்த சுக்கர பகவான் தான் அந்த சுக்கர பகவானாப்பட்டது நம்மளுடைய ஜாதகத்துல நல்ல ஸ்தானத்துல அமையணும் அப்படி நல்ல ஸ்தானத்துல அமைஞ்சவங்க நல்லா கல்யாணம் பண்ணிட்டு ஒரு செல்வாக்கான ஒரு ஆடம்பரமான ஒரு சந்தோஷமான ஒரு மன மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க அவங்களுக்கு வசதி இருக்குதோ இல்லையோ அவங்க வந்து பணக்கார வாழ்க்கை மனசளவுல சந்தோஷப்பட்டு வாழ்ந்துட்டு இருப்பாங்க ஒரு சிலர் ஆகப்பட்டது வசதி வாழ்க்கையோடையுமே இந்த வாழ்க்கையை அனுபவிச்சு சுகபோகமாக எல்லா விதமான அந்தஸ்துகளையும் அனுபவிச்சு நல்லா வாழ்ந்துட்டு இருப்பாங்க இது வந்து சுக்கரன் ஜாதகத்துல நல்லா இருந்துச்சுன்னா அதுபோக நல்ல வீடு காரு பங்களா இது மாதிரி சுகபோக அந்தஸ்துங்கிறது அவங்க அந்த அந்தஸ்தோடையும் வாழ்ந்துட்டு இருப்பாங்க ஒரு சிலருக்கு வந்து இந்த சுக்கர பகவான் இவங்களுடைய ஜாதகத்துல சரியில்லை அந்த சுக்கர பகவானை எந்த சுப கிரகங்களும் பார்க்கல அசுபஸ்தானத்தை சுக்கர பகவான் இருக்கிறாரு அப்படின்னா அவங்களுடைய வாழ்க்கை நரகமயிரும் கல்யாணம் பண்ணி திருப்தி இருக்காது கல்யாணம் சரியான வயசுல ஆகாது இப்ப இருபத்தி ஏழு வயசுல ஆக வேண்டியது நாற்பது வயசுல ஆகும் முப்பத்தஞ்சு வயசுல ஆகும் முப்பத்தி ரெண்டு வயசுல ஆகும் அப்படியே திருமணம் அமைஞ்சாலும் அந்த திருமணத்துல சந்தோஷமாக செல்வாக்காக செல்வந்தராக வாழ முடியாது அப்ப வாழ்க்கையை அமைஞ்சு மனக்கசப்புகள் வந்து வாழ்க்கையில பிரிஞ்சு சேர்ந்து பிரிஞ்சு டைவர்ஸ் ஆகி இந்த மாதிரி குழப்பத்தோடு தான் அவங்க வாழ முடியும் அது போக மனைவி கோடையே வாழ்ந்தாலும் கணவன் கோடையே வாழ்ந்தாலும் கடைசி வரைக்குமே அவங்க செல்வாக்காக செல்வந்தராக வரவே முடியாது அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா அந்த வறுமை கஷ்டத்துல வாழக்கூடிய வாய்ப்பு உருவாயிரும் அப்ப இதற்கு காரணம் சுக்கர பகவானுடைய அனுகிரகம் அப்ப இந்த சுக்கர பகவான் நல்லா இருந்தால் மட்டும்தான் நம்மளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை நேர்களே இது போக உங்களுக்கு நிறைய வீடியோக்கள் நான் தொடர்ந்து போட்டுட்டே இருக்கிறேன் ஒவ்வொரு மாசமும் கிரகங்களை பத்தி ஆராய்ச்சி பண்ணி உங்களுக்கு வீடியோக்களாக போட்டு அது நீங்களும் நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கிறீங்க பார்த்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இருக்கிறீங்க உங்க எல்லாத்துக்குமே என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் ஒரு சிலர் பார்க்கறாங்க ஏதோ ஞாபகம் அருகில போயிடுறாங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம அவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணினா நல்லா இருக்கும் சரி இந்த சுக்கர் பகவான் ஆகப்பட்டது ஜூலை மாதம் முப்பத்தி ஒன்னாம் தேதி ஈவினிங் சாயந்தரம் பயிற்சியாகி ஆகஸ்ட் இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் இந்த சுக்கர பகவானுடைய பயிற்சி அதுமே கடகத்திலிருந்து பயிற்சியாகி சிம்மத்துக்கு வர்றாங்க அப்ப அந்த சிம்மத்துல இருபத்தி நான்கு நாட்கள் அந்த சுக்கர் பகவான் இருக்கிறாங்க அப்ப அந்த சிம்மத்துல இருக்கக்கூடிய சுக்கர பகவானால தனுசு ராசிக்காரங்களுக்கு பலன் எப்படி இருக்கும் இதை பத்தி தான் நாம பார்க்க போறோம் அப்ப அந்த சுக்கர பகவான் ஆப்பட்டது ஆறாம் இடத்துக்குரிய ஆதிபத்தியமும் பதினொன்னாம் இடத்துக்குரிய ஆதிபத்தியமும் தனுசு ராசிக்கு இந்த சுக்கர பகவான் பெறுகிறார் ஆனா இப்ப இருக்கிறது இங்க கரெக்டா பாத்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்துல சுக்கர பகவான் இருக்கிறாங்க அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இந்த சுக்கர பகவான்னால தனுசு ராசிக்காரங்களுக்கு நல்லது நடக்குமா தாராளமாக நல்லது நடக்கும் அப்ப வந்து பாத்தீங்கன்னா அவங்க அந்த சுக்கர பகவான் ஆப்பட்டது அவங்களுக்கு எதிரி அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருந்தாலும் கோல்சார பலனுக்கு அது கணக்கில்ல அப்ப அந்த சுக்கர பகவானுடைய அனுகிரகம் ஆப்பட்டது ஒன்பதாம் இடத்துல பாக்கியஸ்தானத்துல இருக்கிறதுனால அந்த சுக்கர பகவானால இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு முதல் நல்லது எதுனா அவங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அழுக்கு பிணி பீடை இதை வந்து கண்டிப்பாக நீக்கி கொடுக்கும் ஏன்னா அந்த சுக்கர பகவான் இருக்கிறது ஒன்பதாம் இடத்துல பாக்யஸ்தானத்தில் அப்ப அந்த பாக்யஸ்தானத்தில் இருக்கும் சுக்கர பகவான் தனுசு ராசிக்காரங்களை சுத்தமாக்கி அவங்கள வந்து பார்க்க போனா எந்த ஒரு தவறான வழியில போகாமலும் தவறான வழியில போய் பாதிக்கப்பட்டு அதுல இருந்து வெளியில வர முடியாம சிக்கல்ல இருந்தாலும் அந்த பிரச்சனையை கிளீர் பண்ணும் அது போக கணவன் மனைவிக்குள்ள கணவன் தவறான வழியில போயோ இல்ல மனைவி தவறான வழியில போயோ இதனால வந்து குடும்பத்துல சிக்கல் பிரச்சனைகள் வேதனைகள் எல்லாமே வந்துட்டு இருக்குதுன்னா இந்த சுக்கர பகவான் பட்டது அதை கிளீர் பண்ணி கொடுப்பாரு அப்போ தனுசு ராசியில பிறந்த ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க வந்து மன கஷ்டத்தோட நம்ம கணவர் இப்படி பண்றாரே அப்படிங்கிற வேதனையோட நீங்க வாழ்ந்துட்டு இருந்தாலும் சரி இல்ல கணவன்மார்களாகப்பட்டது நம்மளுடைய மனைவி இப்படி பண்ணிட்டு இருக்கிறாளே இது எங்கு போய் முடியுதுன்னு தெரியலையே அவன் நல்லா இருக்க மாட்டாளா அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த சுக்கர பகவான் ஒன்பதாம் இடத்துல இருந்து உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை கண்டிப்பாக தீர்த்து வைப்பார் நீங்கள் தைரியமாக இருக்கலாம் இது போக பாத்தீங்கன்னா அந்த சுக்கர பகவான் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதுனால தனுசு ராசியில பிறந்த ஆண் பெண் எல்லாத்துக்குமே சுபகாரியங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்பு உருவாயிருச்சு அப்போ இந்த பொண்ணை கேட்கலாம் இந்த பொண்ணை பார்க்கலாம் இந்த பொண்ணை நம்ம கேட்டா நல்லா இருக்கும் இப்படின்னு பேசி வைக்கலாம் இல்ல இந்த பையன் நல்லா இருக்கிறான் இந்த பையன் நல்ல வேலைக்கு போகலாம் இந்த பையனை வந்து நம்ம பொண்ணு கல்யாணம் பண்ணிட்டு நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்க சிந்தனை பண்ணினாலும் அந்த சிந்தனைகள் ஆகப்பட்டது கண்டிப்பாக நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இந்த பீரியட்ல ஒரு நல்ல வாழ்க்கையை சுக்கர பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார் அப்ப அந்த நல்ல வாழ்க்கை மூலியமாக நல்ல வாழ்க்கை வாழ்வதற்குண்டான பாக்கியம் இந்த பீரியட்ல உருவாகுது அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா தனுசு ராசிக்காரங்களுக்கு சுபகாரியங்கள் செய்வதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார் சுக்கர பகவான் அதனால எந்த ஒரு கவலையும் பட வேண்டாம் தைரியமாக இருங்க அது போக தனுசு ராசியில பிறந்த ஆண்களோ பெண்களோ கடந்த காலத்துல ரெண்டு வருஷமா மூணு வருஷமா அஞ்சு வருஷமா எனக்கு வாழ்க்கையே அமையல எனக்கு வாழ்க்கையே தடுங்கல இருக்குது எனக்கு கல்யாணமே நடக்காதா இப்படின்னு குழப்பத்துல இருக்கிறவங்க அவங்களுக்கு அந்த மாங்கல்ய பலம் தடுங்கலாகி இருந்தாலும் சரி அவங்களுக்கு இந்த பீரியட்ல நான் இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணணும் இந்த பொண்ணை கல்யாணம் பண்ண போறேன் இந்த பொண்ணு நல்லா இருக்குது இந்த பொண்ணை பொண்ணு பார்க்க போறேன் அப்படின்னு நினைச்சாலும் பையனை பத்தி நினைச்சாலும் இந்த பீரியட்ல கண்டிப்பாக அது நல்லபடியாக உருவாகும் ரெண்டாவது ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறவங்க இப்போ வந்து காதலிச்சிட்டு இருக்கிறவங்க அவங்களுக்கும் இந்த பீரியட்ல கண்டிப்பாக நீங்க போய் இதை வந்து நம்ம பேரண்ட்ஸ் கிட்ட சொல்லலாம் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா தாராளமாக சொல்லுங்க கண்டிப்பாக நல்லது நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் சிறப்பாக இருக்கிறது இது போக பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த சுக்கர பகவானுக்கு சூரிய பகவான் ஆப்பட்டது ஆகஸ்ட் பதினாறாம் தேதி கடகத்திலிருந்து பயிற்சியாகி சிம்மத்துக்கே வர்றாங்க அப்படி சிம்மத்துக்கே வரக்கூடிய சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருந்து அந்த சுக்கரனுக்கும் நல்ல வலுவை கொடுத்து அப்போ வந்து தனுசு ராசியில பிறந்தவங்க அவங்க வந்து வேலையில அவங்க கவர்மெண்ட் வேலையில பிரைவேட் வேலையில எந்த வேலையில இருந்தாலும் ப்ரமோஷன் எதிர்பார்த்தால் கண்டிப்பாக கிடைக்கும் அவங்களுக்கு வாழ்க்கையில ஒரு நல்ல செய்தி கண்டிப்பாக வரப்போகிறது ஒரு நல்ல இனிப்பான செய்தி நீங்கள் உங்களுடைய குடும்பத்துக்கும் உங்களுடைய நட்பு நட்பு வட்டாரத்துக்கும் கொடுக்க போறீங்க இந்த பீரியட்ல இது நடந்தே தீரும் இது உறுதி இது போக பாத்தீங்கன்னா ஆஹ் தனுசு ராசிக்காரங்களாகப்பட்டது கண்டிப்பாக வெளிநாடோ வெளிநாட்டு பயணமோ இல்லை வெளிநாட்டுல வாழ்றவங்க அவங்களுடைய வாழ்க்கையில சந்தோஷமான செய்தியை இந்த மாதத்தில் சாரி ஆஹ் இந்த இருபத்தி நான்கு நாட்களுக்குள்ள கண்டிப்பாக உங்களுடைய சொந்த பந்தங்களுக்கோ உங்களுடைய குடும்பத்துக்கோ உங்களுக்கு ஒரு நல்ல நியூஸ் வரப்போகுது போகிறது அது போக நீங்க எதிர்பார்த்த காரியங்களும் கண்டிப்பாக நடக்கும் அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா வெளிநாட்டுல உள்ளவங்க வேற கண்ட்ரிக்கு போகணும் வேற ஏதாவது சூழ்நிலை மாறணும் நம்ம வேலையில ஒரு நல்ல மாற்றங்கள் உருவாகணும் இது கண்டிப்பா நடந்தே தீரும் ஒண்ணு கவலையப்பட வேண்டாம் அதே சமயத்துல இந்த நாட்டு இருந்த அந்த நாட்டுக்கு வேலைக்கு போனவங்க அவங்களுக்கும் ஒரு நல்ல திருப்தியான நிகழ்வு நடக்கவிருக்கிறது அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா தனுசு ராசிக்காரங்க நல்லா இருப்பாங்க இதுல வந்து தனுசு ராசிக்காரங்களுக்கு இப்ப அந்த செவ்வாய் அந்த சூரியனையும் பார்த்து சுக்கரனையும் பார்த்ததுனால கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இந்த இடுப்புக்கு மேல சில தொந்தரவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும் அதாவது அடி கர்ப்ப வழி வயிற்று வலி நுரையீரல் சம்பந்தப்பட்டது இந்த மாதிரி பிரச்சனைகள் வருவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது அந்த மாதிரி பிரச்சனைகள் வந்தாலும் உங்களுக்கு கண்டிப்பாக சுக்கர பகவான் நல்லா இருக்கிறதுனால அந்த சுக்கரன் தான் மர்ம உறப்புக்கு காரணம் அப்போ அவங்களுடைய அந்த அனுகிரகம் இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு எந்த ஒரு குறையும் எந்த ஒரு வில்லங்கமும் அதாவது உங்களுக்கு உடம்புக்கு வரக்கூடிய நோயினால பிரச்சனைகளும் கண்டிப்பா எதுவுமே வராது தைரியமாக இருக்கலாம் அப்ப டோட்டலா இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் பிடிச்சிருந்தால் கண்டிப்பாக லைக் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் நடக்கும் தசா புத்திகள் அதாவது உங்களுடைய எதிர்காலத்தை நிர்ணயிப்பது உங்களுடைய ஜாதகம்தான் அப்போ அந்த ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசா புத்திகள் அந்த புத்திநாதனுடைய கிரகங்களாகப்பட்டது உங்களுடைய ஜாதகத்தில் எங்கெங்கே இருக்குது அது சாதகமாக இருக்குதா பாதகமாக இருக்குதா அது ஆட்சியாக உச்சமாக நீச்சமாக பகையா இந்த தெரிஞ்சுக்கோங்க அப்படி தெரிஞ்சுக்கோன்னு நினைச்சிங்கன்னா கீழே ரெண்டு நம்பர் கொடுத்துருக்குறோம் கான்டாக்ட் பண்ணுங்க உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜிகோபால் நன்றி வணக்கம்